மாணவ செல்வங்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். எங்களுடைய விடியல் பயிற்சி மையத்தின் இன்றைய இலக்கண வகுப்புகள் தொடங்குகிறது. இன்று இலக்கண வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய பகுதிகள் சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவை உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். மீண்டும் ஒரு முறை பார்த்தரலாம். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவை உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது கூடுதல் இரண்டு மதிப்பெண்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கூடுதல் இரண்டு மதிப்பெண்களை இது கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த போட்டித் தேர்வுக்கு தேர்வாகும் மாணவர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி பள்ளி மாணவர்களும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும். என்னவென்றால், இப்போ பத்து வகையாக நம்ம இந்த சார்பு எழுத்துக்கள் பார்த்தோம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வரிசை மாற்றக்கூடாது. அதாவது உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை என்று வரிசைப்படி இந்த இலக்கண பகுதிகள் அமைந்திருக்கிறது. இந்த வரிசையை மாற்றக்கூடாது. இப்போ பாரதிதாசன் எழுதிய நூல்கள் எவையேனும் நான்கினை கூறுக அப்படிங்கும்போது அந்த வரிசையை நம்ம மாற்றிக்கலாம். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு அப்படின்னு நம்ம மாற்றிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆர்டர், அதாவது வரிசையை மாற்றக்கூடாது. ஏன்னா இது பத்தாம் வகுப்பு ஒரு மதிப்பெண்களே கேட்டிருக்கிறாங்க, போட்டித் தேர்விலே கேட்டிருக்க கேட்டிருக்காங்க என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், இது ரெண்டும் இருக்கு. இது மாற்றி எழுதக்கூடாது.
குற்றியல் இகரம் முதலிலும் குற்றியல் உகரம் இரண்டாவதாக மாற்றி எழுதக்கூடாது. அப்படி எழுதினால் இலக்கண முறைப்படி அது தவறு. எப்பொழுதுமே இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கண ஆசிரியர்கள் எந்த வரிசையில் எழுதியிருக்கிறார்களோ அந்த வரிசையில தான் நாம் எழுத வேண்டும் என்பதனை மாணவர்கள் மனதில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது இப்ப சார்பெழுத்துக்கள் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இதை தொடர்ந்து இந்த இலக்கணத்தை அடுத்து பார்க்கக்கூடிய பகுதி என்னென்றால், அளபெடை என்றால் என்ன, எத்தனை வகைப்படும்? அளபெடை என்றால் என்ன, எத்தனை வகைப்படும், அதை நம்ம பார்க்க இருக்கிறோம். அளபெடை என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அளபெடை அப்படின்னா நீண்டு ஒலித்தல். அளபெடை அப்படின்னா நீண்டு ஒலித்தல் என்று ஒரு பொருள் இருக்கு. இப்ப நாம உரையா பார்க்கும் பொழுது பேச்சு வழக்கில் நீட்டி ஒலித்து பேசவும், அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளவெடுத்தல் பயன்படுகிறது. இப்ப நம்ம பார்க்கிறோம் உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும். இப்ப பத்தாம் வகுப்புல ஒரு மாணவன் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்துட்டார். அப்ப ஒரு அம்மா தன் மகனை எப்படி அழைப்பாள்? மகனே, உணர்வுக்கு மகனே. உன் அம்மா அம்மா பாரு, ஒரு உணர்வுக்கும் இனிய ஓசைக்கு அழைத்து. இனிய ஓசைன்னு என்ன? இப்ப நம்ம பாடல் நம்ம பார்த்துருப்போம். இனிய ஓசைக்காக அந்த ராகத்தை மேலே கொண்டு போய் கீழே இறக்குவாங்க. அதாவது நெடில் எடுத்து மேலே போய் குறில் எடுத்து கீழே வரும். ஆ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு கேட்கறதுக்கு. இருந்தாலும் அந்த இனிய ஓசைக்காக இப்போ நான் சொன்னேன். இப்போ நம்ம திரைப்பட பாடல்களில் ராகத்தை மேலே கொண்டு போய் கீழே கொண்டு வருவாங்க. மேலே போகும்போது நெடிலாக வரும், கீழே வரும்போது குறிலாக வரும். அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நெடில் எழுத்துக்கு அடுத்து ஒரு குறில் எழுத்து வரும்பொழுது அங்கே அளபடை பிறக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த அளபடை இரண்டு வகையாக, ஒன்று உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் நாம் அந்த அளபடை பிறக்கிறது என்பதை நாம் இப்போ பார்த்தோம். இதுக்கு எடுத்துக்காட்டு, நம்ம பாடப்பகுதியில் எடுத்துக்காட்டு என்னன்னா, அம்மா தம்பி இப்படிதான் கூப்பிடணும். ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க எப்படி கூப்பிடுவாங்க? அம்மா, தம்பி. அப்ப மேல நெடில் எழுத்து சென்று கீழே குறில் எழுத்து வருவது, இதான் அளபெடுத்தல் என்று நாம் கூறுகின்றோம். சரியா மாணவர்களே? இப்ப சார்பெழுத்துக்கள், அடுத்தது அளபடை, இது இரண்டும் நம்ம பார்த்தோம். அடுத்த வகுப்பில் அளபடை சார்ந்த இன்னும் சில இலக்கண பகுதிகள் பார்க்க இருக்கிறோம். அடுத்த வகுப்பில் பார்த்து நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.